திருவருள் டிவி நேயர்களுக்கு இனிய வணக்கங்களும் வாழ்த்துக்களும். நேயர்களே, இந்த நிகழ்ச்சியின் மூலமாக ஆடி மாதம் 15ஆம் தேதிக்கு பிற்பாடு, அதாவது 16ஆம் தேதியிலிருந்து 31ஆம் தேதி வரைக்கும் இருக்கக்கூடிய இடைப்பட்ட நாட்களுக்கு உண்டான ராசி பலன்களை ஒவ்வொரு ராசி வாரியாக இப்போ பார்க்க போகிறோம். கன்னிராசி நேயர்களே, இந்த கன்னிராசி நேயர்களை பொறுத்தளவு இந்த 15 நாட்களில் அபரிமிதமான சந்தோஷத்தை மையப்படுத்தியாகவே உங்கள் வாழ்க்கை நகரும். உங்களை என்னன்னு கேட்கறதுக்கு ஆள் இல்லை. உங்கள் மனசு போல உங்கள் வேலையை பார்க்கலாம். அதுலேயும் குறிப்பாக சொந்த தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு நீண்ட நாட்களாக தடைப்பட்டு போயிருந்த சில சம்பவங்கள் எல்லாம் கைகூடி வந்துடும். கனகச்சிதமாக தொழில் நகருவதை கண்கூடாக பார்க்கும்படியாக இருக்கும். வீட்டுக்குள்ளே இருந்திருக்கக்கூடிய கெட்ட பெயர் கெட்டதெல்லாம் உங்களை விட்டு விலகிடும். யாரென்று தெரியாத நபர்கள், நண்பர்கள் கூட உங்களுக்கு சாதகமான சில சொற்களை சொல்லுவார்கள். கூடவே ராசியில் செவ்வாய் உட்கார்ந்திருக்கிறார். உங்கள் ராசியில் செவ்வாய் உட்கார்ந்திருக்கிறதுனால வேகம் இருப்பதை பார்க்கலாம். விவேகத்தோடு கூடிய வேகத்தில் நீங்கள் பிரமாதமாக பரிமளிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதில் செவ்வாய் கன்னியில் உட்கார்ந்ததுனால சில நேரங்களில் அண்ணன் தம்பி சொந்த பந்தங்களில் அந்த உறவு முறைகளில் கொஞ்சம் விரிசல் ஏற்படுவதற்கான காரணங்கள் உண்டு. இதை கொஞ்சம் நைஸாக பார்த்துக்கணும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வேலை செய்கிறவங்க உத்தியோகத்தை மாற்றுறதுக்கு ட்ரை பண்ணுவீங்க, இல்லை வெளியூர்களுக்கு போகணும்னு நினைப்பீங்க, இல்லை ப்ரொமோஷன் ஆகிட்டு போகக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். அரசாங்கத்தில் பணியிடங்களில் பணி செய்யக்கூடியவங்க கூட இந்த காலகட்டத்தில் ஒரு நல்ல மாற்றத்தை எதிர்கொள்ளலாம். மேலதிகாரிகள், கீழே வேலை செய்கிறவங்க, இப்படிப்பட்டவங்களோட அனுசரணைகள் எல்லாம் உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கிறத பார்க்க முடியும். ராசிநாதனாக இருக்கக்கூடிய புத பகவான் 11ஆம் இடத்தில் வீற்றிருக்கிறார். நிச்சயமாக எந்த நிலைகளில் வாழக்கூடியவர்களுக்கும் பொருளாதார சீர்கேடு என்பதோ, சிக்கல் என்பதோ, பற்றாக்குறை என்பதோ இந்த நேரத்தில் இல்லவே இல்லை என்பதை புரிந்து கொள்ளலாம். மனதை ரொம்ப இளமையாக வைத்துக்கொண்டு அனுபவிக்கின்ற நேரம். பயணங்களிலே ரொம்ப சந்தோஷப்படுவீங்க. குறிப்பாக ராத்திரி பயணங்கள் வேண்டாம். அப்படி போகிறதா இருந்தால் பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டை யூஸ் பண்ணிக்கோங்க. உங்கள் கார் எடுத்துகிட்டு 200-300 கிலோமீட்டர் நைட்டில் ட்ராவல் பண்ணுறது அதெல்லாம் இதில் வச்சுக்க வேண்டாம். மற்றபடி கன்னியில் பிறந்தவர்களுக்கு வேலைக்கு செல்லக்கூடியவங்களுக்கு வேலையில் முன்னேற்றம், வேலை இல்லை என்று தவித்து கொண்டிருந்த இளைஞர்களுக்கு கூட நல்ல வேலை வாய்ப்புகள் அமர்வது, இந்த உடம்பை செக் பண்ணி முதல்ல கண்ணாடி போடுறது அல்லது முதல்ல காது குத்துறது, மூக்கு குத்துறது, இப்படிப்பட்ட முதல் முறை செய்யக்கூடிய சம்பவங்கள் எல்லாம் இந்த கன்னியில் பிறந்தவர்களுக்கு இந்த 15 நாட்களில் ஏராளமாக இருக்கிறத பார்க்கலாம். குறிப்பாக இந்த கன்னியில் பிறந்தவர்கள் பெரியவர்களின் ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளக்கூடியதில் இப்போ முன்னணியில் நிற்கிறீங்க. 10ஆம் இடத்துல குரு இருக்கிறார், 2ஆம் இடத்தை பார்த்து கொண்டிருக்கிறார். வீட்டுக்குள்ள சுப செய்திகள், சுபகாரியங்கள், நீண்ட நாட்களாக வராது போன பணத்தை வரவு வைக்கிறது, இப்படி அநேக நன்மைகளை பொருளாதார உறவுகள் மூலமாக நீங்கள் சந்திக்கக்கூடிய முன்னேற்றங்கள் இருக்கிறத பார்க்கலாம். அதுபோல் வாகனத்தை மாற்றுறது, புதுசாக வீட்டை கட்டணும்னு ஆரம்பிக்கிறது, இல்லை வீட்டில் உள்ள மராமரத்து பராமரத்து பணிகள் பார்க்கறது, இல்லை வாகனத்துக்கு ஏதாவது ஸ்பெஷலாக ஏதாவது நீங்கள் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஸ்டைலாக ஸ்டிக்கர் ஒட்டுறது போகிறது இதெல்லாம் கூட பண்ணுவாங்க. இப்படிப்பட்ட அனைத்து நிலைகளிலுமே மனச்சந்தோஷத்தை மையப்படுத்தி செல்லக்கூடிய இந்த 15 நாட்களும் நீங்கள் நினைத்தபடி காய் நகர்த்தி நினைத்தபடி சிறப்பாக வாழ்ந்து காட்டக்கூடிய சூழல் உருவாகும். நிறைய இடங்களில் பார்த்தீங்கன்னா கன்னியில் பிறந்தவர்களுக்கு காதல் லௌகிகங்களிலே வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதுவரைக்கும் முரண்பாடுகளாக இருந்து வந்திருக்கக்கூடிய நிலைகள் மாறி ஒருவரையொருவர் புரிந்து கொள்ளுகின்ற சாதுரியமான அமைப்புகள் இப்பொழுது உருவாகும். 12ஆம் இடத்துல கேது அமர்ந்திருக்கிறார். நினைத்ததை சாதிப்பதற்கும் நேரத்துக்கு தூங்குறது, நல்லா சாப்பிட்றது, ரெஸ்ட் எடுக்கிறது, அனைத்து நிலைகளிலும் 100% பரிபூரணத்தை பார்க்கின்ற வாய்ப்புகள் எல்லாம் கன்னியில் பிறந்தவர்களுக்கு உண்டு. 6ஆம் இடத்துல ராகு இருக்கிறதுனால எதிரிகள், நோய்கள், கடன்கள், சட்டம், வழக்கு, துன்பம், துக்கம், துயரம், தரித்திரங்கள் இப்படி சொல்லுகின்ற எந்த நிலைகளுமே இந்த 15 நாட்களில் உங்களுக்கு வரப்போறதில்லை. நீங்கள் யாரை பகைத்து கொண்டாலும் அவர்கள் காணாமல் போயிடுவாங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு சாதகமான நிலைகள் மாற்றி கொண்டிருக்கிறது. அது மட்டும் இல்லை, சட்ட வழக்கு சம்பந்தப்பட்ட போராட்டங்களில் இருந்தவர்கள் கூட இந்த காலகட்டத்தில் மிக தெளிவான ஒரு வாழ்க்கையை பார்க்கும்படியாக இருக்கும். எப்படி பார்த்தாலும் இந்த கன்னியில் பிறந்தவர்களுக்கு இந்த 15 நாட்களும் மிக மிக சிறப்பாகவே இருக்கும். நீங்கள் தான் அதிகபட்ச சந்தோஷத்தை அனுபவிக்கின்ற நேயர்களாக இருக்க முடியும். அப்படிப்பட்ட வாய்ப்புகள் இந்த கன்னியில் பிறந்தவர்களுக்கு உண்டு.